இந்த மீன் கருத்த மீன் கறி நாருல் சைடில் பயங்கர ஃபேமஸ் இது. இந்த மீன் கறி நீங்கள் எதில் எந்த மீனில் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ரொம்ப எல்லாம் தண்ணியெல்லாம் அதில் இது பண்ணக்கூடாது. உள்ள எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த கேஸஸ் இதெல்லாம் வந்து வெளியில் வந்துடும். இதெல்லாம் வந்து ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட். ஓகே,
டார்லிங் தான் கடைசி மாம்பழம்.
இந்த வந்துட்டார் டார்லிங் சொல்லிக்கிட்டு கடைசி மாம்பழம்.
ஆஹா. ம். இந்த பீன்ஸ் அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், ஓ சூப்பராக இருக்கு.
செடிகள்லாம் அப்படி கொஞ்சம் முளைச்சி வருது. ஆ
ரொம்ப நல்லாயிருக்கும் இது. ஐயோ கடவுளே, ஏக்கா உங்களுக்கு டிப்ரெஷன், அதனால தான். LONDON THAMIZHACHIயின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் நல்ல சூப்பராக இருக்கேன். மக்களே, பார்த்தீங்கன்னா சூப்பரான நாள், அடிப்படையான நாள். இந்த கிச்சனில் நின்று ஒரு வீடியோ போட்டே நிறைய நாள் ஆச்சுங்களா. இன்றைக்கு ஏன் மக்களே மீன் கடையில் போனால் சூப்பரான மீன் கேட்டிங்களா. என்ன மீன்னு பார்த்தீங்கன்னா இந்த குதிப்பி மீன். குதிப்பி மீனுக்கு ஜாடை எப்படி இருக்குன்னா வாயில மட்டும் இப்படி கோணி இருக்கும் பாருங்க.
ஆ
இந்த குதிப்பு மீன் வச்சு இனி ஆடி மாதம் வரப்போகுது. அதாவது மலையாளத்தில் கர்க்கடக மாதம்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் வரப்போகுது. ஆடி மாதம்னாலே வந்து கொஞ்சம் வயிற்று பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள்லாம் வரும் கேட்டிங்களா. அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். ஸோ அதுக்கான ஒரு மீன் கறி தான் கருத்த மீன் கறி. நாருல் சைடில் பயங்கர ஃபேமஸ் இது. நாகர்கோவில் சைடில் என்ன எப்படின்னா குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. குழந்தை பெற்றதும் போஸ்ட்மார்ட்டம் டைமில் பால் ஊறுறதுக்காக அப்படிலாம் கொடுப்பாங்க. பட் இது எல்லாருமே எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நான் இது போடுவேன் கேட்டிங்களா. இந்த இந்த மீன் கறி நீங்கள் எதில் எந்த மீனில் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இந்த மீன் கறியை நீங்கள் குழந்தை பெற்ற உங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அப்போ மீன் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கணும். மெர்க்குரி நிறைய உள்ள மீன்கள்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஓகே, இந்த சுறா மீன், திரச்சி மீன், இதுலெல்லாம் மெர்க்குரி வந்து நிறைய இருக்கும்.
ஆ
ஓகே, ஸோ அது பார்த்து அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று அது.
ஓகே.
இந்த மீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு கழிவெல்லாம் வராது. இதெல்லாம் ஈஸியாக வந்துடும்.
ம். மேலே அந்த ரோஸ் அழகாக இருக்கு பாரு டாப்பில், பார்த்தியா?
ரோஸ் நல்லாயிருக்கு. இந்த முல்லைப்பூ அது கூட பூத்துருக்கு.
ஆ
இதயங்கள் இணைந்திட, இல்வாழ்க்கை அமைந்திட, bestmarriagematch.com.
பார்த்தீங்கன்னா இனி சூப்பராக மீனெல்லாம் வெட்டியாச்சு பாருங்க. அடிப்பொலியாக இருக்கா?
ஆ.
அடிப்பொலியாக இருக்குது இந்த மீன். இல்லை, இது மருந்து கறி. இதுக்கு பேரே மருந்து கறி கேட்டிங்களா. ஸோ
ஆடம்பரமாக சாப்பிட்றதுக்கு இல்லை, இது அடக்கமாக ஒடுக்கமாக
அடக்கொடுக்கமாக சாப்பிட்றதுக்கு கேட்டிங்களா.
சாப்பிட வேண்டியது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் என்னெல்லாம் சேர்க்கேன்னு பார்த்துக்காங்க.
ஆ.
இந்த மாதிரி ஒரு இது டீஸ்பூனோ டேபிள் ஸ்பூனோ எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூனு நல்ல மிளகு. இந்த நல்ல மிளகு வந்து லைட்டாக வறுகட்டும்.
நம்ம மற்ற பொடிப்பெல்லாம் பொடிப்போம்ல, மற்ற சாம்பார் பொடி அப்படியெல்லாம் ரசப்பொடியெல்லாம் பொடிப்போம்ல, அது மாதிரி பொடிச்சு நான் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்பப்போ பொடிச்சு அப்பப்போ செய்யணும். அதுதான் இதுக்கு இது கேட்டிங்களா. இது வந்து இது பொடிக்கும் போது எந்த எண்ணெய் எதுவுமே விடக்கூடாது. இதெல்லாம் ட்ரை ஃப்ரை. எண்ணெய் விட்டு வறுக்கக்கூடிய ஆட்களும் உண்டு. எண்ணெய் விட்டு வறுக்கிறதா இருந்தால் அப்போ அது உங்களுக்கு மருந்து குழம்பு இல்லை, அது வந்து லக்ஸரி குழம்பாகி போகும் கேட்டிங்களா.
ம். மனுஷனுக்கு கையில தேனையும் குடுத்துட்டு, நீ நக்கவும் வேண்டான்னு சொல்லிருந்தான். அப்படித்தான் இருக்கு. ம்.
இந்த உலகமே அப்படித்தான் இருக்குது.
ஆ.
ஓகே, bestmarriagematch.com இணையதள திருமண சேவையின் அன்பான வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு வரனோட தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிற வரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு ஆண். இவங்களுக்கு வயது வந்து 27 ஆகுது. இவங்க வந்து கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த இலங்கை தமிழர். ஸோ இவர் வந்து MBA முடிச்சுட்டு கனடால மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்களை பற்றியான முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை இவங்களை டைரக்டாக அணுகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் bestmarriagematch.com அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் போய் முதல்ல நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் BMM 20250614511 அப்படிங்கிற அந்த Registration நம்பரில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இவங்களுடைய முழு விவரங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
உலக தமிழர்களின் திருமண உறவு பாலம் bestmarriagematch.com online matrimonial service. இன்றே இலவசமாக பதிவு. உள்நாடு மற்றும் வெளிநாட்டில் உங்களோடு சங்கமிக்க காத்திருக்கும் பொருத்தமான வாழ்க்கை துணையை
இவங்களை டைரெக்டாகவே நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நல்ல மணமகள் வந்தடைய நம்முடைய சின்ன தீயில வச்சு தான் வறுக்கணும்.
சின்ன
1.5 ஸ்பூனு கடுகு.
ஓ! இதுல உள்ள பொருட்கள்லாம் கருப்பா இருக்கனால கருத்த குழம்பு.
ஆமாம், இது வந்து கடுகு வெடிக்க ஆரம்பிக்கும்.
ஆ.
அந்த சமயத்தில் கடுகும் இந்த ஓமம் தான் இதுக்கு மெயின் இது கேட்டிங்களா. அதுவும் 1.5 ஸ்பூன் ஓமம்.
ஆ. ஓமத்துக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு காமிப்போம்.
Ajwain இங்கே இருங்க.
ajwain. ஆஹா! என்ன மணம்ப்பா அந்த இது.
இதை வந்து ஆஃப் பண்ணி விட்டுறலாம், கரிஞ்சிடக்கூடாது.
உண்மையில இந்த மணம் உள்ள போகும்போதே ஒரு மெடிசினல் எஃபெக்ட் இருக்குல்ல?
இருக்கா இல்லையா?
ஆ.
அதான் இனிமே எண்ணெய் ஊற்றணும் கேட்டிங்களா. இனி வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி தேங்காய் வறுக்குதுக்கு லைட்டாக லைட்டாக. இது கூட நிறைய ஊற்றிட கூட நான் பார்த்துருப்பீங்க. 1/2 ஸ்பூனு. அதில் இந்த மாதிரி கையில் இங்கே இருக்க 2 கொத்து தேங்காய்.
அப்ப இதுல மெயினே இதுதான்.
இனி
அரைக்கிற மசாலா.
ஆமாம், அரைக்கிற மசாலா.
ம்.
இந்த தேங்காயை நம்ம வறுக்கிற விதம். இந்த தேங்காய் வந்து நின்று வறுக்கணும். நல்ல கலர்லாம் நல்லா கருத்து வரணும், ஆனால் கரிஞ்சிடக்கூடாது.
ம்.
அந்த ஒன்று தான் இல்லை மெயின்.
ஞாபகத்துல வச்சுக்க, நின்னு வறுக்கணும். நீங்க பேசாம சேர போட்டுக்கிட்டு உட்காந்துட்டுலாம் வறுக்கக்கூடாது. ம். கடி ஜோக்குன்னு சொல்றியா? ஆ.
இனி வந்து முக்கியமான ஒரு ஐட்டம், அது நம்ம வந்து தேங்காய் வறுக்கிறது கூட போட்டுடலாம்.
ஆ.
நான் அது கூட போடுறதுக்கு இது வந்து பொடி. அதனால இது வந்து என்னடான்னா நம்ம சுக்கு பொடி கேட்டிங்களா.
ஆ.
சுக்கு பொடி போனால் அது கடைசியில் நான் போடுறேன். எப்பவுமே போட்டால் நமக்கு கரிஞ்சிரும். ஓகே, மருந்துக்கான மசாலா பொடி இதுதான். நல்ல மிளகு, கடுகு, அதுக்கப்புறம் ஓமம்.
ஆ. ஆ.
நல்ல மிளகு 2 ஸ்பூன்னா கடுகு 1.5 ஸ்பூனு, ஓமம் 1.5 ஸ்பூனு. இது வந்து சுக்கு வந்து ஒரு ஸ்பூன் போடணும். ஓகே,
ஓகே. தேங்காய் 2 கைப்பிடி.
ஆமாம். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து தேங்காய் வறுத்து வரும்போது அதுக்குள்ள மசாலா.
டார்லிங் இந்தா கடைசி மாம்பழம்.
இந்த வந்துட்டார் டார்லிங் சொல்லிக்கிட்டு கடைசி மாம்பழம்.
இந்த மாம்பழம் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் சீசன் 1-2 வீக்கில் முடிஞ்சு போகும்.
ஆ
இந்த மாதம் இந்த தடவை பாக்ஸ் பாக்ஸாக வாங்கி சாப்பிட்டாச்சு.
ஆமாம்மா. ஆ ஆ நிறைய சாப்பிட்டேன் மாம்பழம். ஆமாம்,
பழைய ஞாபகம் எங்கள் வீட்டு மாமரத்தில் காய்க்கக்கூடிய மாம்பழம்.
நான் வந்துட்டு வந்துட்டு
அவன் பார்த்தேன் என்ன சொன்னேன், எங்கள் மரம் பெரிய மரம் ஒன்று சின்னதாக தான் பழுக்கும்.
அப்படியா?
காலைப்ப 4:30 மணிக்கு நம்ம போய் ஃபர்ஸ்ட் மாம்பழத்தை உழுறது எடுக்கலான்னு போனால் நமக்கு முன்னாடி ஆட்களை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ
வேலியெல்லாம் இல்லை, வீட்டு மரம் தானே, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் ஒரு காலம். ஆஹா. ம்.
ஆல்மோஸ்ட் வருது, முக்கால்வாசி வந்திருக்குது. இனி கையெடுக்காம இது பண்ணணும். இந்த தேங்காய் வறுக்கிறதுல தான் இருக்குது அதனுடைய மருந்து சத்து வருகிறது கேட்டிங்களா? இந்த மருந்து குழம்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வயிறு எப்பவுமே பொறுமிக்கிட்டு புடபடப்படான்னு இருக்கும்.
ஆ.
எப்பவுமே ஒரு கேஸ் ட்ரபிள்லாம் இருக்கும் இல்லையா?
ஆ.
அவங்களுக்கு வந்து பெருசாக அல்சர் அப்படின்லாம் ஒன்றும் இருக்காது, அதில் ஒரு கேஸ் பொறுமிக்கிட்டே இருக்கும். இது வந்து மாதத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இப்படி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ம்.
ஓகே, இனி இதுக்குள்ளே மசாலா போடணும்.
ஓ அப்படியா? போட்டுரு, கரெக்டாக இருக்கும்.
ஜீரகம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன், ஒரு கொஞ்சமாக. இப்போ பாருங்கள் நான் எவ்வளோ கம்மியாக போடுறேன். இதில் ஜீரகம் நீங்கள் போடாட்டாலும் பரவாயில்லை, ஆனால் ரொம்ப போடுறதா இருந்தால் ரொம்ப கம்மியாக போடணும். அதே மாதிரி அதுக்கு இப்போ வந்து இதை தீயை வந்து ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அது மண் சட்டினால அங்கே தீ அதில் இருக்கும். தீயை ஆஃப் பண்ணி விட்டுட்டு பொடிகளை போட்டுடலாம். வத்தப்பொடி ஒரு ஸ்பூனு,
போதும் போதும், காரமானது அது.
காரமாக இருந்தது. ஆமாம், இந்த மல்லிப்பொடி வந்து ஒரு நல்லா குமிச்சு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம்.
ஓகே, கருவேப்பிலை எடுங்க. இதில் பூண்டு பாருங்கள், ஒரு 4-5 நிறைய பூண்டு போடலாம். நான் இப்போ கொஞ்சம் தான் பூண்டு போடுறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. பார்த்தீங்கன்னா இதில் சுக்கு பொடி ஓகே போட்டுக்கணும். ஓகே, ஒரு அரை முக்கால் ஸ்பூன் கிட்ட போடலாம். பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துடணும், கரிஞ்சிடக்கூடாது.
கீழே வை.
மஸ்ட் ஈட் டியூரிங் ஆடி மாதம்.
ம்.
ஓகே, இது வந்து நான் மீன் சாப்பிடாதவங்க சும்மா காய்கறி வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு, வெண்டைக்காய் இல்லைன்னா முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டு நீங்கள் பண்ணலாம்.
ம்.
ஓகே, இல்லை சும்மா ஒன்றுமே போடாமல் இப்படியே இதை வந்து ஒரு குழம்பு மாதிரி பண்ணி அதை சாதத்து கூட போட்டு சாப்பிடலாம். காய்கறி மீன் சாப்பிடாதவங்க. ரைட், அரைக்க ஆரம்பிச்சிடலாமா? இனி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா அரைக்கணும். முதல்ல இந்த ஓமம், நல்ல மிளகு, கடுகு இந்த கதலவே போட்டு ஒரு பொடியாக்கணும் முதல்ல. இனி இந்த மசாலையை இதில் போட்டு அரைக்கணும், தேங்காய் மசாலையை.
இந்த குழம்பு வந்து மருந்து குழம்பாகிறதுக்கு அடுத்த சீக்ரெட் என்னென்னா, இது வந்து அரைக்கக்கூடிய விதம். கேட்டிங்களா மக்களே? அந்த விதம் எப்படின்னா நல்ல மை போல வடி மஞ்சனம் போல் அரைக்கணும். அதனால தான் நான் முதல்ல இதை பொடியாக்கிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சோன்னு வைங்க, சில நேரம் சிலது அரைப்படாதாங்க அங்கே. அப்புறம் அதுக்கு கிடக்கும். நம்ம அம்மியிலனாலும் பார்த்து பார்த்து அரைக்கலாம். இது அப்படி இல்லை, பார்க்காம தான் அரைக்கிறது. கேட்டிங்களா? ஸோ இது வந்து இனி இந்த பொடி அவ்வளோத்தையும் போட்டுடலாம். இது முக்கால் வாசி இது தேங்காய் அரவா அரைஞ்சிருச்சுது. இப்படி ரொம்பையும் தண்ணி ஊற்றாமல் பார்த்துக்கணும். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படி அரைக்கணும். ஆல்மோஸ்ட் அரைச்சி எடுத்துட்டோம். கறி கூட்டி வைப்பு அடுத்தது. இப்போ வந்து இதுக்கு வந்து நல்ல சதக்கட்டி உள்ள மீன், பாறை மீன், இந்த மாதிரி துண்டு மீன், நல்ல சதக்கட்டி உள்ள மீன் நீங்கள் எடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா இது மீனோடி சேர்த்து கூட்டி எடுத்து எல்லாம் வச்சிடலாம்.
ம்.
இப்போ நம்ம குதிப்பு மீன் ரொம்ப சாஃப்டான மீன், அதனால் அது கொஞ்ச நேரம் இது கொஞ்சம் வெந்த பிறகு போட்டால் போதும். ஏற்கனவே இதில் எல்லாம் வெந்தது தான், இருந்தாலும் ஒரு இதுக்கு பார்த்தீங்களா, அதான் கருத்து கறி. இதில் அந்த மசாலா அரைச்சி ஊற்றின தண்ணி, அதுக்கப்புறமா புளி. இதுக்கு வந்து தக்காளி பழம் எல்லாம் போடக்கூடாது. ஓகே, அப்புறம் உப்பு. இந்த குழம்பு எப்படி மகண்டு வருதுன்னு பாருங்க.
ஆ.
இதான் மருந்து குழம்பு மாதிரி இருக்கா பார்க்குறதுக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
வேணும். ம் ம்
அந்த காலத்துல எங்க அம்மா மிளகு குழம்புன்னு ஒண்ணு பண்ணுவாங்க.
ம்
இப்படித்தான் இருக்கும். வேண்டா அதில பூண்டு போடலாம்.
ம் ம்
ம். அந்த ஸ்டைல்ல தான் இருக்குது.
ஒரு லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும்.
நல்லா இருக்கு.
ம்
எனக்கு கொஞ்சம் பாரு. ஏன்னா எல்லாம் வறுத்ததுனால, இப்பயும் நல்ல டேஸ்ட்டா தான் இருக்கு.
ஆ ம் ம் புளி வேணும்னா அப்புறம் விட்டுக்கலாம். ஓகே, இதை மூடி வச்சிடலாம்.
ஆ. கொதிச்சு வரணும்.
ஆமாம், இனி இந்த குழம்புல வந்து மஞ்சப்பொடி போடக்கூடாது. ஆனால் இந்த மீனில் லைட்டாக மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். காரம் அப்படி நல்லா பிடிக்குதா?
ம்.
ம். ஆனால் வெந்து வரும்போது சரியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, அவ்வளோதான்.
ஆ.
பாருங்க, அடை மழை எப்படி வருதுன்னு பாருங்கள். வெளில போய் பார்த்துட்டு வரலாமா?
ஆ.
சூப்பராக இருக்குது.
ஆஹா! அங்க பாரு மேகம்.
சூப்பராக இருக்குல்ல ரோசஸ்.
பரவா ம்.
அது மட்டும் இல்லை, நம்ம முல்லைப்பூ எல்லாம் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருச்சுதுங்க பாருங்க. பயங்கர நல்ல ஸ்மெல்லு. ம் ம் Super smell.
ஆ. ம்.
ம்
ஆஹா! ஆனந்தமான காத்து.
ம் ம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா,
அந்த மழை காத்து. ஆ. ஆ.
நேற்றுக்கெல்லாம் பயங்கர இது சூடுங்க, யாரும் தூங்கவே இல்லை அந்த அளவுக்கு.
ஏ பீன்ஸ் கொஞ்சம் புடுங்கிரலாமா? முத்தி வந்திருக்குது.
முத்தி வந்துருச்சுதுல்ல. ஆமாம், நல்லா இருக்குது பாருங்க பீன்ஸ். அப்பா நல்லா காற்று. பீன்ஸ் ஐயோ இது பூச்சி கடிக்க போகுது.
ஆ.
இந்த பீன்ஸ் அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
இந்த இங்கே ஒன்று இருக்குது.
எல்லாம் பச்சை. அங்கே ஒன்று நல்ல இதாகி கிடக்கு பாருங்க.
ஆ.
ஓ, சூப்பராக இருக்கு. அதை எடுத்துடலாமா?
ம்.
அது எப்படின்னா,
ஆ போதுமா?
ம் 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 குழம்புக்கு போட்டால் நல்லாயிருக்கும்.
அந்த குச்சி ஒடிச்சு விட்றாத.
ஒடிக்கல, எப்படி பிடிச்சிருக்கேன். ஏ அப்பா, இவருக்கு வருக வருத்த பார்த்தாலும்.
ஆ.
அதுக்கப்புறம் அங்கே ஒரு இது பார்த்தேன், வெள்ளரிக்காய்.
ஆ. கார்டன் அப்டேட்லாம் கேட்குறீங்க. செடிகள்லாம் அப்படி கொஞ்சம் முளைச்சி வருது. தக்காளிகள்.
தக்காளிகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுது. இந்த எல்லாம் தக்காளியெல்லாம் வர ஆரம்பிச்சிது.
ஆ.
வெள்ளரிக்காய் ஆகலை.
இந்த கீழே இருக்கு பாரு.
எங்கே இருக்குது? கீழே. அது ஆகலை, அது ஆகலை.
குடி. ஆ? எது? இப்போ ஓகே, எடுக்கலாம் எடுக்கலாம்.
அண்ணா கிடக்குதா?
ஆ ஆ கீழே இருக்கு பாரு.
அண்ணா கிடக்குது. பண்ணியா?
இவ்வளோ பெருசாக இருக்குல்ல?
ஓ, ம், எடுத்துருங்க அம்மா.
ஆ? நல்லா பிஞ்சு காய்.
பிஞ்சு காய் நல்லாயிருக்கும் சாப்பிட, சும்மா சாப்பிடக்கு நல்லாயிருக்கும்.
ஆ.
ரொம்ப நல்லாயிருக்கும் இது. பாருங்க, இது கத்திரிக்காங்க, தக்காளி எல்லாம் போட ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஓகே, இதெல்லாம் எல்லாம் போட்டு முடியும் போது காணிக்கிறோம். ஓகே,
கொஞ்சம் வேலைகள் நடந்துகிட்ருக்கு.
பீன்ஸுக்கு பந்தல் போட்டு விட்டாச்சு இது.
<laughs> பீன்ஸு, இந்த பீன்ஸு செடிகள்லாம் பேசும் நம்மக்கிட்ட.
ம் ம் ம்
முளைச்சி வந்திருக்கேன், எனக்கு பந்தல் போட்டால் தானே வளரும்னு சொல்லும்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
மனசுக்குள்ள அது அப்படியே ஃபீல் ஆகும். பந்தல் போட்டு 2 நாள்லேயே டக்கு டக்குன்னு மேலே போயிடுச்சு.
ஆ, ம், ஆமாம், அதான்.
ம். ஏன்னா பிடிச்சிட்டு ஏறதுக்கு வழி இல்லைல்ல, அதனால் அப்படியே நிற்கும்.
ம்
அது நம்ம பேசுகிறா அப்படி இருக்கும்.
ம் ம்
போட்டு விட்றா பந்தலை போட்டு விட்றா தொங்கிட்டே இருக்கணும். போட்டு விட்டு 2-3 நாளே மேலே போயிடுச்சு.
ம் ம் செம்மையாக இருக்குது. ஓகே, போகலாமா?
ஓகே. ஆ.
இன்னைக்குள்ள அறுவடை இதுதான். ஓகே,
ஆ.
பாருங்க எப்படியா இருக்குன்னு. சூப்பராக வருதா?
ஆ.
ஸோ இனி வந்து துள்ள ஆரம்பிச்சிருச்சு. துள்ள ஆரம்பித்தா நம்ம மீன் போட்டு விட்டுறலாம். ஓகே, இது ரொம்ப குறுக தான் இருக்கணும் இந்த கறி. இந்த கறி வந்து உங்களுக்கு நான் அவருக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், பிறகு அவருக்கு கொடுக்கலான்னு ஏனியா வந்து ஏசாங்க.
இந்த எனக்கு இங்கே இருக்கு கொஞ்சம்.
இந்த மீன் வந்து இந்த இந்த குழம்பு வந்து நல்லா குறுக தான் இருக்கணும் கேட்டிங்களா? ரொம்ப எல்லாம் தண்ணியெல்லாம் அதில் இது பண்ணக்கூடாது. தொட்டுக்கிட்டு சாப்பிடுற மாதிரி தான் இருக்கணும். எங்கள் வீட்டு இந்த வருஷத்தினுடைய முதல் இது வெள்ளரிக்காய் சூப்பர் டேஸ்ட்டு நல்லா இருக்குது.
வெள்ளரிக்காய்.
பெப்பர் ம் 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 சாலடு நல்லாயிருக்கும்.
இதில் வந்து ஜஸ்ட்டு பெப்பரும் உப்பு மட்டும் போட்டிருக்கு. ரொம்ப பயங்கர நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் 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 இங்கே பாருங்க,
இது வந்து பச்சை அப்படியே சாப்பிட்லாம்.
அரிசி வாங்கி பொங்கி சோறு வடித்த காலம்லாம் போய் இப்போ காலிஃப்ளவர் ரைஸில் வந்து நிற்கு. கேட்டிங்களா? சரி, எல்லாரும் காலிஃப்ளவர் ரைஸு, அந்த ரைஸு, இந்த சோறு இல்லாமல் வேறு மாதிரியான சோறு வகைகளை சாப்பிடுவாங்க. நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போன்னு தான் வாங்கியிருக்கேன். கேட்டிங்களா? இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கிடையாது. அதனால பயந்துராதங்க.
காமி தலைப்பை காமி.
எக்கா எக்கா இவ்வளோ பெரிய கம்பெனி உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பழைய ஆளுதான் அப்படின்னு நீங்கள் நினைக்காங்க. என்ன சும்மா நான் அந்த இதில் வந்து ஆர்டர் போட்டதுக்கு இதில் நம்ம அமேசானில் மனுஷன் நிலைமை எப்படியெல்லாம் ஆயிட்டு வருகுன்னு பாருங்க.
அமேசான். இதை வந்து அப்படியே ஒரு 2 மினிட்ஸ் மைக்ரோவில் வச்சுக்கலாம்.
ஆமாம், மைக்ரோவில் வச்சுக்கலாம்.
இல்லைன்னா பேனில் வச்சு லேசாக இது பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது வந்து காலிஃப்ளவர் மட்டும் இல்லை, இது காலிஃப்ளவரும் ப்ராக்கலியும் கலந்தது. இது ரெண்டும் கலந்தது. சோறு மாதிரியே இருக்கும் அது.
டேஸ்ட்டு சோறு போல் இருக்காது, சைஸ் சோறு போல் இருக்கும். எல்லாத்தையும் போட்டுரு, மீதி வந்து நான் சாப்பிடுவேன்.
அப்படியா?
ம்.
சரி. ஆ ஆ நல்லா இருக்கு பாருங்க. இதில் வந்து இப்போ நீங்கள் ஒயிட் ரைஸில் இவ்வளவு எடுத்து நீங்கள் ஒயிட் ரைஸ் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு 130 கேலரி இருக்கும்.
ஆ ஆ
இதில் வந்து எவ்வளோ கேலரினா, இதில் வந்து வெறும் 20 கேலரி தான், 20 கேலரி தான் இருக்குது.
ஆ ஆ
130 எங்கே இருக்குது, 20 எங்கே இருக்குது?
ஆ.
ஆண்டா வாடு சால்குடியா சால்குடி சால்குடி சால்குடியா.
வாடா செல்லம்,
பாருங்க ஆண்டன் எப்படி வளர்ந்துட்டான்னு பாருங்க, அம்மாவுக்கு மேலே வளர்ந்துட்டு.
கை கை சொல்லுடா.
ஹாய் ஹாய், என்னடா வேணும் உனக்கு? How long how long இப்போ ஆயிடுச்சு இதெல்லாம். என்னதான் இந்த மருந்து குழம்ப சாப்பிடுற மாதிரி. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, அதனுடைய கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. சிவப்பாகவே இருக்காது, கருப்பாக தான் இருக்கும் இந்த குழம்பு. ஸோ இது மருந்து குழம்பு ரொம்ப நான் இதனுடைய அருமை பெருமைகள்லாம் உங்களுக்கு நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கொஞ்சம் gas trouble இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப நல்லது. எவ்வளோதான் நான் சாப்பிட்டாலும் எனக்கு கேஸே வந்து சரியாக gas trouble, ஏன்னா கொஞ்சம் வயசானவங்களுக்கெல்லாம் வந்து மூவ்மெண்ட் சரியாக இருக்காது, அதனால gas trouble நிறைய இருக்கும். அந்த மாதிரிப்பட்டவங்களுக்கு, இந்த மெனப்பாஸ் டைமில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு, அது 40 வயசுக்கு மேலே உள்ள பொம்பளைங்களுக்கு வந்து மெனப்பாஸ் டைமில் இருக்கும்போது நம்மளுடைய வயிற்றையும் வந்து அது ஒரு விதமாக gas trouble வரும், ஒரு மாதிரி நெஞ்சு படப்பட போகிறோன்னு சொன்னா, ஐயோ கடவுளே, போன இதில் நெஞ்சு படப்புமா நெஞ்சு படப்புன்னு நான் போட்டிருந்தேன். அதுக்கு ஒருத்தர் கொடுத்தாரு பாருங்க விளக்கம், ஏக்கா உங்களுக்கு டிப்ரெஷன் அதனால தான் நெஞ்சு படப்படப்புன்னு. ஐயோ கடவுளே, நம்ம என்னதோ சொல்ல ஆள்கள் ஏதோ புரிய, அதுக்கப்புறம் ஏதோ மாற்றத்தை உண்டு பண்ண என்ன செய்யுதுக்கு என்னென்னு கேட்டீங்கன்னா, அதனால இந்த மெனப்பாஸ் உமன் மெனப்பாஸ் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. ஆனால் அதில் அது கூடிய அந்த ஓமம், கடுகு, சுக்கு இதெல்லாம் வந்து வயிற்றுக்குள்ளே போகும்போது உள்ள எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த கேஸஸ் இதெல்லாம் வந்து வெளியில் வந்துடும்.
ஆ.
இதெல்லாம் வந்து ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட். ஓகே, ஸோ அதுக்காக எண்ணெயும் ஓமத்தெல்லாம் குடிச்சிட்டு எண்ணெயும் ஓமத்தண்ணியும் எடுத்து குடிக்க, எண்ணெயும் ஓமத்தை சாப்பிடுங்கன்னு இல்லை.
ஓமம் அதிகமானா கூட உங்களுக்கு வந்து அல்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப மாடரேஷனில் தான் சாப்பிடணும். ஆனால் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து எப்போவுமே நல்ல ஒரு இதுதான் கேட்டிங்களா? ஸோ அதனால் இது இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கெல்லாம் பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இது கண்டிப்பாக சாப்பிடலாம். வாரத்தில் ஒரு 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 தடவையோ மாதத்தில் ஒரு 2 தடவை இப்படி வந்து ஒரு ஒரு வயிற்றை வந்து கழுவுற ஒரு ப்ராசஸ் மாதிரி வச்சுக்கலாம்.
ஓகே.
இங்க இருங்க, சோறு ரெடி ஆயிட்டு 2 நிமிஷம் சோறு எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே.
ஆ.
எங்க ஓடியாங்க இந்த சோத்தலை.
ம். காலிஃப்ளவர் சோறு கரண்.
இது காலிஃப்ளவர் சோறு உங்களுக்கு வேணுமா?
ஆமாமா.
அப்போ இப்போ கொஞ்சம் எவ்வளோ வேணும் உங்களுக்கு? நீங்கள் இது இந்த மீன் கறி பட்டினா இனி இவர் திங்க மாட்டார்.
ஆ.
இங்கே பாருங்க. இப்போது நம்ம வந்து இந்த மீனோடு எடுத்து வச்சிடலாம் கேட்டிங்களா? லைட்டாக ஒரு கசப்பு இருக்கும். ஐயோ கசந்த கறியை சொல்லிட்டேன்னு. அதான் மருந்து குழம்பு
ஆனா கசப்பு ரொம்ப சுவையான கசப்பு.
நல்லா இருக்குது அந்த கசப்பு. ஓகே, அவ்வளோதான்.
ம்.
இது நீங்கள் வைக்க வைக்க இது ஒரு வாரத்துக்கு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்லாம்.
ஆ.
டேஸ்ட்டு வந்து அந்த மாதிரி இருக்கும். வைக்க வைக்க தான் உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓ my goodness, நீங்கள் வெள்ளைச்சோறு கூட இது வச்சு சாப்பிட்டா அது தனி. அந்த அந்த குழம்புடைய பார்த்தா பார்த்தீங்களா எவ்வளோ குழு குழு குழுன்னு இருக்குதுன்னு. தண்ணி ஆயிடக்கூடாது.
ஆ. ம்.
அது மாதிரி தொட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கணும். ஓகே. ம் ம் இதுக்கு வந்து வேறு எந்த கறியுமே தேவையில்லை.
ஆ.
அந்த ஓமத்தோட மனம் ம் ம் அடிப்படியாக இருக்கும். மஸ்ட் ட்ரை கேட்டிங்களா? டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. குதிப்பு மீன் இதுக்கு ம் டாப்பாக இருக்கும். புளியெல்லாம் நல்லா கூடுதலாக ஊற்றி செய்யும்போது அந்த அந்த கசப்பினுடைய தன்மை கொஞ்சம் கம்மியாகும். ஓகே ஓகே, இப்படி தான் நான் இன்றைக்கி மருந்து குழம்பு சாப்பிட போகிறேன் கேட்டிங்களா? ஓகே, இந்த வீடியோ அங்கே முடிக்கிறேன். இன்னொரு வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். Until then bye. இதில் வந்து இந்த இந்த மருந்து குழம்பு நாகர்கோயில் கருத்த குழம்பு மருந்து குழம்பு வந்து இங்கே எல்லாருக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அளவுகள் எல்லாம் நான் வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த கரெக்டாக அந்த அளவு போடும்போது உங்களுக்கு இந்த சுவை வரும். உங்களுக்கு வந்து இந்த அஜ்வைனுங்கிற அந்த அது என்னது ஓமம்னா கொஞ்சம் கூடிட்டா கூட உங்களுக்கு ஓவராக கடுத்து ஓவராக கசந்து போயிடும். கடுகு கொஞ்சம் கூடிட்டா கூட அதனுடைய மனம் சுவை வந்து ஒரு மாதிரி ஆயிரும். இது வந்து கரெக்ட் ப்ரொப்போர்ஷனில் இருக்குது கேட்டிங்களா? Okay, bye.